அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு 6 ஏக்கர் பார்க்குறோங்க. கிட்டத்தட்ட கொச்சின் பைபாஸ்லேருந்து ஒரு 1000 அடி தான் வருங்க இந்த லேண்டுக்கு. ரோட் பேஸ்லேயே வருங்க. ரோட் பேஸ் ஒரு 200 அடி கிடைக்குங்க. அவினாசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வருங்க. இது வந்து நாதம்பாளையம் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த லேண்டு. இந்த லேண்டினுடைய ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 3.5 கோடி ரூபா கேட்குறாங்க. சைட் போடுறதுக்கு மற்ற பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே ஆகுங்க. தார் ரோட் பேஸ் வந்து 200 அடி வருங்க. பைபாஸ்க்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால லேண்டினுடைய ரேட் வந்து ஒரு 3.5 கோடி ரூபா பார்ட்டி கேட்குறாங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. பூமி ஒரே மட்டமாக இருக்குங்க. தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. கால் பண்ணிவிட்டு வாங்க, லேண்டை காமிக்கிறோம். நன்றி, வணக்கம்.